வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து வாழைப்பழமும் ரவையும் அப்பம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு அஸ்க சர்க்கரை எடுத்து வச்சு சீனி எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரவை. இப்போ வந்து ரெண்டு வாழைப்பழம், நேந்திரம்பழம் நேந்திரம்பழம் ரெண்டு பழம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நேந்திரம்பழம் ரெண்டையும் நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கு தே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கணும். இந்த தேங்காய் அப்பத்துக்கு தேவையானது ப வாழைப்பழமும் இனிப்பு தான் இருந்தாலும் கொஞ்சம் அஸ்கா போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இனிப்பாக எடுத்து காமிக்கும். ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த நே நேந்திரம்பழத்தை வந்து உரிச்சிட்டு பாருங்கள், இப்படி கட் பண்ணிக்கலாம். லேஸ் லேஸாக கட் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ லேஸ் லேஸாக நறுக்கிட்டாங்க. நேந்திரம்பழம் வந்து நல்ல ரே நல்ல ருசியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்ல சத்தானது கொடுக்கலாம். விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு நெய். இப்போ வந்து இந்த இந்த பழத்தை வந்து நல்லா உறிஞ்சிடணும். நெய் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கணுங்க. நல்லா கொல கொலன்னு வந்துடும். இந்த தேங்காய் மட்டும் அரைச்சி தர சொல்லுங்க அம்மாவை. இந்த தேங்காய் வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ தேங்காய் பூவை போட்டுருவோம். தேங்காய் பூ போட்டு ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு ரவையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்க, ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் அதை இடம் போட்டுடலாம். பால் வந்து திக்கான பால் வந்து ஒரு டவு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் கரெக்டாக ஒரு ப டம்ளர் பாலையும் ஊற்றிடலாம் அதில். இப்போ நான் வந்து நல்லா கிளறிக்கலாம்.
நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் சுகர் போடும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். பழம், வாழைப்பழமும் தேங்காய் பூ, ரவை எல்லாம் போட்டு நல்லா கொல கொலன்னு வந்துருச்சுங்க. இப்போ வந்து சர்க்கரையை போட்டு ஜீனி போட்டுடலாம். இப்போ இதையும் நல்லா கிளறிடுவோம். நல்லா குழந்தைங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நேந்திரம்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தேவையான அளவு நெய் ஊற்றலாம். நெய் ஊற்ற ஊற்ற தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீ ஊத்த ஊத்த நீ வேற வருவல.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. ரவையும் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பூவும் நல்லா வதக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து இற இறக்கிடலாம். இப்படியே கூட உருட்டி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கீழே இப்போ வந்து இது சூடோட உருட்டி உருட்டி வைக்கணுங்க. உருட்டி உருட்டி ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னாலும் பத்து நாளைக்கு கூட இருக்கும், நல்லா கெட்டெல்லாம் போகாது. இப்போ இது உருண்டை உருட்டும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, வெது வெதுன்னு. அந்த சூட்டோடய நல்லா உருட்டி உருட்டி வச்சிடலாம். இப்படியே உருட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூடோட பிடிச்சோம்னா தாங்க நல்லது. பாருங்கள், எல்லா உருண்டையும் போங்க. இப்போ வந்து இப்படியே வச்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். உருண்டையை இப்படியும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.